சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தாயே தமிழே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே. மங்களாம்பிகை உடன் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணி உடமர் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார், சம்பந்த சரணாலயர் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். அகச்சந்தானம் போற்றி, புறச்சந்தானம் போற்றி, குருநமச்சிவாயர் போற்றி, திருமடங்களின் குருமரபு போற்றி, உய்யவந்த சந்தானம் போற்றி, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் திருவடிகளை வணங்குகிறேன். சித்தர் திருவடிகள் போற்றி, சுயம்புலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஆசிரியர்கள் வாழ்க, மாணவர்கள் வாழ்க, கல்வி நிறுவனங்கள் வாழ்க. ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் குருகுலம் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஆரூரடிகள் என்ற யூடியூப் நிகழ்ச்சியை நாங்கள் வழங்கி வருகிறோம். எங்கள் குருகுலத்திலே 10க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆசிரியர் பணியில் இருக்கிறார்கள். அதில் எங்கள் குருநாதரனுடைய மகள் பேராசிரியர் மங்கையர்க்கரசி அவர்கள் என்னைப் போலவே ஆதீனத்தினுடைய திருமுறை மற்றும் சித்தாந்த பேராசிரியர். அவர்கள் தேவார உரையாற்றுகிறார்கள், கேட்டு பயனடையுங்கள். அதுபோல எங்களுடைய குருகுல ஆசிரியர் முனைவர் பேராசிரியர் சசிரேகா அவர்கள் உரையாற்றுகிறார்கள், கேட்டு பயனடையுங்கள். அதுபோல எங்களுடைய குருகுல ஓதுவார் உமாநந்தினி அவர்கள் பன்னிசை நிகழ்ச்சி வழங்குகிறார்கள், கேட்டு பயனடையுங்கள். அடியார் பெருமக்களே அன்பர்களே, அடியார் பெருமக்களே அன்பர்களே, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை என்ற தலைப்பிலே நாம் இங்கே தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். கடந்த புதன்கிழமை உங்களிடத்திலே நான் ஒரு செய்தியை சொன்னேன். அடுத்த புதன்கிழமை நான் உங்களிடத்திலே எனது காலை எழுந்தவுடன் கடவுளிடத்திலே நாம் என்ன பேச வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தேன். அதற்கான பதிலை நாம் ஒரு 7 அல்லது 8 நிமிடங்களுக்குள் பார்த்து நிறைவு செய்யப் போகிறோம். அதாவது மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக இருந்த சார்லி சாப்ளின் அவர்களிடத்திலே உங்களுக்கு பிடித்தது எது என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், எனக்கு மழை பிடிக்கும் என்று சொன்னார். என்ன ஒரு 1ஆம் கிளாஸ் பையன் மாதிரி மழை பிடிக்கும்னு சொல்கிறாரு என்று அவரிடத்தில் கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் ஒரு நகைச்சுவை நடிகன், என்னால் எல்லோரும் உலகமே சிரிக்கிறது, ஆனால் எனக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எனக்கு தான் தெரியும், நான் அதை யார்ட்டையும் சொல்ல முடியாது, நான் அழுதால் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது, அதனால் நான் அழ முடியாமல் இருக்கிறேன். மழை பெய்கின்ற நேரத்திலே மழைக்குள்ளே நின்று கொண்டு நான் அழும்போது நான் விளையாடுவதாக எல்லோரும் நினைத்து கொள்வார்கள், நான் என்னுடைய வேதனையெல்லாம் அந்த மழை நீரோடு கரைத்து விடுவேன் என்று மிக உருக்கமாக உலகமே அழும்படியாக ஒரு பேட்டியளித்தார். எல்லா மனிதனும் தனக்குள் ஒரு வேதனையை சுமந்து கொண்டுதான் இருக்கிறான். ஞானிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், மனிதன் அழுகிறான் அல்லது துன்பத்தின் காரணத்தால் அழுகிறான் அல்லது இவனே ஒரு காரணத்தை கண்டுபிடித்து அழுகிறான் என்று ஞானிகள் சொல்லுகிறார்கள். புரியுதா? ஒரு கடற்கரையிலே ஒரு தாய் குழந்தையோடு விளையாடி கொண்டிருந்தாள்.
குழந்தையை அலை இழுத்து சென்று விட்டது. அருகிலே இருந்த நம்முடைய தம்பிகள், கல்லூரி மாணவர்கள் அந்த பையனை நீச்சல் அடித்து காப்பாற்றி கொண்டு வந்து விட்டார்கள். அந்த தாய் அழுகையை நிறுத்தினாள். மீண்டும் அந்த தாய் அழுதாள். ஏனென்று அந்த தம்பிகள் கேட்டார்கள். அவன் காலில் போட்டிருந்த ஷூவை காணவில்லை என்று அந்த அம்மா அழுதார்கள். அதைத்தான் ஞானி சொல்லுகிறார். ஒன்று, இவர்கள் காரணம் இருந்தால் அழுவார்கள், அல்லது காரணம் பிடித்து அழுது கொண்டிருப்பார்கள். இதான் மனித இயல்பு. இந்த நேரத்திலே நாம் கடவுளிடத்தில் என்ன பேசினால் இந்த பிரச்சனையில் விடுபடலாம்? நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லுகிறேன். லியோ டால்ஸ்டாய் ஒரு கதை சொல்லுகிறார். ஒரு நகரமே திருவிழா கோலம் பூண்டு கிடக்கிறது. எல்லோருமே இறைவனுடைய வழிபாட்டு தலத்திற்கு வரப்போகிறார்கள். இரவு நேர வழிபாட்டு நேரம். கடவுளுக்கு ஒரு ஆசை, நாம் மனிதர்கள் நம் வீட்டுக்கு வருகிறார்கள், நாம் அவர்கள் வீட்டுக்கு போகலாம் என்று கடவுள் ஒரு செல்வந்தர் வீட்டுக்கு சென்றார். மிக ஏழையாக இருந்து கடவுளினுடைய அருளை பெற்று செல்வந்தரானவர் அவர். அதனால் அவர் வீட்டுக்கு நம்மிடத்தில் நன்றியோடு இருப்பான் என்று அவர் வீட்டில் போய் இரவு நேரத்தில் கதவை தட்டினார். இரவு மழை பெய்கின்ற நேரம், மழை பெய்து கொண்டிருக்கிறது, இருட்டு, இரவு 11:30 மணிக்கு மேலே கதவை தட்டுகிறார். அந்த செல்வந்தர் ஜன்னலை திறந்து யார் என்று கேட்டார். நான் கடவுள் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். இப்படி எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க, இதே வேலையாக சுற்றுறீங்களா, நைட்டில் மனுஷன் தூங்க வேண்டாமா என்ற உடனே என்று சொல்லி கதவை சாத்தி விட்டார். கடவுள் ரொம்ப வேதனைப்பட்டார். சரி, நாம் ஒரு படித்தவன் வீட்டுக்கு போகலாம் என்று ஒரு படித்தவர் வீட்டுக்கு சென்றார். படித்தவர் வீட்டிலே போய் யார் என்று கேட்டார். வீட்டுக்காரர் நான் கடவுள் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். உடனே அவர் வீட்டுக்குள்ளே அழைத்து கடவுளை அமர வைத்து, படித்தவர் அல்லவா, அமர வைத்து வணக்கம் எல்லாம் சொல்லி, நீங்கள் யார் என்று கேட்டார். நான் கடவுள் வந்திருக்கிறேன் என்றார். நீங்கள் கடவுள் என்பதற்கு ஏதாவது சான்றிதழ் கொடுங்களேன் என்று கேட்டார். எனக்கு எனி ஒன் டாக்குமெண்ட், ஏதாவது ஒரு ஆவணங்கள் கொடுங்களேன், ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தா நான் கடவுள் நம்புவேன், நான் படித்தவன் அல்லவா என்று சொன்னார். கடவுள் வேதனையோடு எழுந்து சென்று, சரி ஒரு உழைப்பவன் வீட்டுக்கு போகலாம் என்று போனார். அங்கே ஒரு செருப்பு தைப்பவன் வீடு இருந்தது. மழை நேரம், இருட்டு, சாதாரண குடிசையில் ஒரு சின்ன விளக்கு வெளிச்சத்திலே அவன் செருப்பு தைத்து கொண்டிருக்கிறான். அப்போது அவனுடைய வீட்டினுடைய முன்பகுதியிலே, கிராமங்களில் படலை என்று சொல்லுவார்கள், தட்டியில் கதவு மாதிரி போட்டிருப்பாங்க. ஆம்னி பஸ்ஸில் இன்னர் டோர் மாதிரின்னு வச்சுக்கிடுங்களேன். அதை திறந்து கொண்டு உள்ளே போனார். நான் கடவுள் வந்திருக்கிறேன் என்றார். அவன் அதை கண்டுகொள்ளாமல் வாருங்கள் என்றான். அவருடைய ஒரு துண்டு வைத்து அவருடைய தலையை துவட்டி ஈரத்தை எல்லாம் போக்கினார். அப்போது கடவுள் நான் கடவுள் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அவன் கண்டுகொள்ளவில்லை. மனைவி அழைத்து அவருக்கு குடிப்பதற்கு சூடாக டீ போட்டு கொடுக்க சொன்னான். போட்டு கொடுத்தார் மனைவி. அப்போதும் நான் கடவுள் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அவன் கண்டுகொள்ளவில்லை. அப்போது அந்த ஏழை சொன்னான், இதுதான் ரொம்ப முக்கியம், நீங்கள் லைஃப் லாங்காக மறக்கக்கூடாது. அந்த ஏழை சொன்னான், ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் உழைப்பாளியினுடைய ஏழை வீட்டுக்கு இரவு 11:30 மணிக்கு கடவுளை தவிர யார் வருவார்கள்?
நீங்கள் வரும்போதே கடவுள் வருகிறார் என்று நான் கண்டுபிடித்து விட்டேன், அதை ஏன் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போதுதான் கடவுள் நினைத்தார், உழைப்பவனிடத்தில் தான் அன்பு இருக்கிறது, அன்பு இருக்கின்ற இடத்தில் தான் உழைப்பு இருக்கிறது என்று என்பதுதான் கடவுள் சொல்ல வந்த செய்தி. அது அந்த கதையின் மூலமாக நமக்கு சொல்லப்படுகிறது. எனவே அன்பர்களை, அப்பர் சுவாமிகள் சொன்னது போல காலையில் எழுந்த உடனே சாமிகிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா, என்னது? என் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்று சொல்லணும். தன்கடன் அடியேனையும் தாங்குதல். அதாவது என்ன அர்த்தம்னா, சாமி உங்களுக்கு நிறைய வேலை இருக்கலாம், உலகத்தை படைக்கலாம், சூரிய சந்திரனை இயக்கலாம், எல்லாம் இருக்கட்டு, உங்களுக்கு ஒரு முக்கியமான கடமை இருக்குது, என்ன தாங்கிறது உங்களுடைய கடமை. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்று திருநாவுக்கரசர் தேவாரத்தில் சொல்லுகிறார். உடனே சாமி சொல்லுவார், அப்படின்னா உன்னுடைய வேலை என்ன? என் வேலையை நீ சொல்கிற, உன் வேலை என்ன? என் கடன் பணி செய்து கிடப்பதே. என்னுடைய கடமை என்னன்னா, நீங்கள் சொல்கிற வேலையை நான் செய்கிறேன். எது எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம், எது எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதுதான் என்னுடைய வேலை என்று கடவுளிடத்தில் பேசுங்கள். காலையில் கடவுளிடத்தில் பேச வேண்டியது என்ன? அதாவது என்னை காப்பாற்றுறது உங்கள் வேலை, நீங்கள் சொல்கிற வேலையை நான் செய்கிறேன் என்று கடவுளிடத்தில் பேசுங்கள். அன்பர்களே, இந்த நான் கடந்த வகுப்பிலே திருவாசகத்தில் அம்மையே அப்பா என்ற மந்திரத்திற்கும் திருமந்திரத்திற்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக சொன்னேன். அதாவது திருமந்திரத்திலே கற்பக்கிரியை என்று ஒரு பகுதி இருக்கிறது. அதிலே அருள் அல்ல என்று தொடங்கும் மந்திரத்தில் பெத்த தாய் குழந்தைக்கு உதவுவதற்கு முன்பு கருவில் இருக்கின்ற குழந்தையை தாய் பேணுகின்ற அதே நேரத்தில் இறைவன் அம்மையாக இருந்து காப்பாற்றுகிறான் என்று திருமூலர் சொல்லுகிறார். அதே திருமந்திரத்திலே காக்கை கூட்டில் என்று ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், காக்கை கூட்டிலே குயில் முட்டையிடும், அந்த அடுத்த பறவையினுடைய முட்டையை காக்கை என்ன செய்கிறது? வளர்க்கிறது. அதே மாதிரி ஒரு தாயினுடைய கருவில கொண்டு எனக்கு குழந்தை வேண்டும் என்று தான் ஒரு தாய் நினைக்க முடியுமே தவிர, அந்த குழந்தையினுடைய உயிர் எது, அது அந்த குழந்தையினுடைய அந்த தாயினுடைய வயிற்றிலே நிறுவப்பட வேண்டிய உயிர் எது என்பதை இறைவன் தான் நிறுவுகிறார், முடிவு செய்கிறார். எப்படி காக்கை கூட்டிலே குயில் முட்டையிடுவது போல ஒரு தாயின் கருவிலே கரு உருவாகிறது. அந்த கருவில் இருக்கின்ற உயிர், இதற்கு முன்பு யாராக பிறந்தது, அந்த உயிரினுடைய முற்பிறவி என்ன, அந்த கணக்கெல்லாம் இறைவனுக்கு தான் தெரியும், தாய்க்கும் தெரியாது, தந்தைக்கும் தெரியாது. அதனால்தான் திருக்களிற்றுப்படியார் ஆசிரியர் சொன்னார், அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர் என்றார். அதாவது இறைவன் தான் தாயா தந்தையா எல்லா உயிர்களுக்கும் அம்மையப்பனாக இருக்கிறான். இறைவன் நம்மை காப்பாற்றுவான் என்று நம்புங்கள்.
அதனால்தான் நம்முடைய கடவுள்கள் கையிலே ஒவ்வொரு கருவியை கொடுத்திருக்கிறார்கள். ராமர் சங்கு சக்கரம் வைத்திருக்கிறார், அவர் தர்மத்தை காப்பாற்றுவதை சொல்லுகிறார். முருகர் கையிலே வேல் வைத்திருக்கிறார். என்ன சொல்ல வருகிறார்? ஆழமான அறிவை தருவேன், அகலமான அறிவை தருவேன், நுண்மையான அறிவை தருவேன். அதனால்தான் வேல் கைப்பிடி ஆழமாக இருக்கும், அதனுடைய இலைப்பகுதி பக்கத்திலே விரிந்திருக்கும், நுனிப்பகுதி கூர்மையாக இருக்கும். இதை ஆங்கிலத்திலே deep knowledge, vast knowledge, micro knowledge என்று சொல்லுவார்கள். அதை நம்முடைய மாணிக்க வாசகர் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சொன்னார். அதுபோல்தான் அம்மையிடத்திலும் இறைவனிடத்திலும் சிவனிடத்திலும் இருக்கின்ற திரிசூலம் என்ன சொல்ல வருகிறது என்றால், நான் அறியாமையை போக்குவேன், துன்பத்தை போக்குவேன், மயக்கத்தை போக்குவேன் என்று சொல்லுகிறார். எனவே அன்பர்களே, கலங்க வேண்டாம். இறைவன் அந்த உயிர்களுக்கு எல்லாம் கொடுத்து காப்பதற்கு இருக்கிறார். இந்த வாரத்தில், போன வாரத்திலே நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் நான் சொன்னேன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஒரு நாளைக்கு காலை 5 முறை, மாலை 5 முறையாவது சொல்லுங்கள் என்று சொன்னேன். இன்றைக்கு ஒரு மந்திரம் சொல்லுகிறேன். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் எடுத்து சுமப்பானே போற்றி. ஒரு தாய் தன் குழந்தையை இடுப்பில் எடுத்து சுமப்பது போல இறைவன் உயிர்களை எடுத்து சுமக்கிறான். எடுத்து சுமப்பானே போற்றி என்று திருவருட்பயன் என்ற சாத்திரத்தில் உமாபதி சிவாச்சாரியார் சொல்லுகிறார். அன்பர்களை, நிறைவு செய்து விட்டேன். அடுத்த வகுப்பில் நான் உங்களிடத்தில் பேசப்போகின்ற விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். இறைவனிடத்தில் நாம் 3 பொருளை கொடுக்க வேண்டும், இறைவனிடத்திலே 2 பொருளை வாங்க வேண்டும். அது என்னவென்று அடுத்த வகுப்பிலே பார்க்கலாம். அதே போல அம்மையே அப்பா என்ற திருவாசகத்தை நான் உங்களுக்கு அடுத்த வகுப்பிலே அம்மையே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று அடுத்த வகுப்பில் உருக்கமாக நீங்கள் அழுகிற மாதிரி நான் இசைத்து காட்டுகிறேன். இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, பெரிய புராணத்திலே ஞானசம்பந்தர் புராணத்தில் சிவக்கவிமணி சி.கே.சையா அரிய நுட்பங்களை சொல்லுகிறார். அதில் ஒவ்வொரு நுட்பமாக உங்களிடத்தில் நான் பேச இருக்கிறேன். நான்காவது செய்தி, திருமந்திரத்தில் ஆதாரங்களுக்கெல்லாம் முக்கோணம், வட்டம் என்று அடையாளம் சொல்லுகிறார்களே, ஏன் என்பதை நாம் பேசலாம். தொடர்வோம். இந்த நிகழ்ச்சிகளை பங்கெடுக்கின்ற உங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்க, உங்களுடைய நல்ல எண்ணங்களெல்லாம் நிறைவேற, நீங்கள் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் எல்லாம் பெற்று நிலைத்து வாழ இறைவன் திருவருளை வேண்டுகிறோம். ஈரோடு திருமறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி. மங்களாம்பியுடன் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம, சிவாய நம.